என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் தான் வந்து தவெகவோட முதல்வர் வேட்பாளர், கூட்டணி தொடர்பான எல்லா விஷயங்களுமே விஜய் தான் முடிவெடுப்பார்.
முதன்மை சக்தியாக திகழும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்.
ஆர்பி உதயகுமார் அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் கூட்டணியை வந்துட்டு முடிவு பண்ணல, எதுவும் பேசல. அதே மாதிரி மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா கண்டிப்பா அது நல்லது நடக்கும், அதுக்கு நம்பிக்கையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து தவெக கிட்ட வந்து கூட்டணி எதிர்பார்த்துட்டு இருக்காங்கிறது அவர் தெளிவா சொல்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
தவெக கூட்டணி அனைத்து அதிமுக பல முறை அழைச்சோம். அவர் தீர்மானத்தில் நான் தான் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
உங்க உங்களை தலைவரே தலைவரே கூட்டணி பேசுறதெல்லாம் உங்களையும் என்னையும் வச்சுட்டா பேசுவாங்க.
அது சம்பந்தமா.
அதெல்லாம் தேவை தலைவர்.
கொடி பறக்குதா அப்படின்னாரு.
ஆமா ஆமா சார்.
கொடி இறக்கிட்டாங்க போல, என்னன்னு தெரியல.
ஆமா ஆமா.
பிள்ளையார் சொல்லி போட்டாங்க.
விசிக்கு இழந்து போன ஆதவ் அர்ஜுனா தா தவெக போறாரு. அங்க அந்த அறிக்கையை வெளியிட்டார் விஜய் அவர்கள். அப்போ டிவிகே எப்படியாச்சும் டிவிகே கிட்ட விசிகே கொண்டு வர்றதுக்கு நிறைய பிளான்ஸ் நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் ஒரு சலசலப்பு இருந்துட்டு இருக்கு டிஎம்கே கூட.
ம்.
சப்போஸ் காங்கிரஸ் வந்து வெளியே வந்து வராங்கன்னா கடைசி நிமிஷத்துல தேமுதிக பொறுத்தளவுக்கு அதிக சீட்டு அதிக பணம் யார் கொடுத்தாலும் கண்டிப்பா வந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போதைக்கு தேவை வந்து கட்சியை பலப்படுத்தணும், கொஞ்சம் கடன்கள்லாம் கடன் செட்டில் பண்ணி ஆகணும்.
ம். ஆமா ஆமா. ஜெய்ஹிந்த் மக்களே, welcome to the Grey. Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தவெகவோட கம்பேக் வந்துட்டு இந்த எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அது மாதிரியே வந்துட்டு நேற்று ஒரு பொதுக்குழு கூட்டம் வந்து நடத்தியிருந்தாங்க தாவேக்கால. அதில் நிறைய தீர்மானங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் பெரும்பாலான தீர்மானங்கள் எல்லாமே ஆளுங்கட்சிக்கு வந்துட்டு என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே ஹைலைட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு தீர்மானங்கிறது ரொம்ப ஹைலைட்டாக வந்து பேசப்படுறாங்க. என்னன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் தான் வந்து தவெகவோட முதல்வர் வேட்பாளர், கூட்டணி தொடர்பான எல்லா விஷயங்களுமே விஜய் தான் முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்னால வந்துட்டு ரொம்பவே வந்து அதிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அதிமுகவுக்கு தான் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா கூட்டணிக்கு வந்து விஜய் வந்து வருவார், நம்ம வந்து ஆட்சி அமைக்கலாம், திமுகவுக்கு எதிராக வந்து இருக்கலாம் மாதிரி அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. அது எல்லாமே வந்துட்டு உடஞ்சி போன மாதிரி இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்கு. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக வந்து ஆர்பி உதயகுமார் அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் கூட்டணி வந்துட்டு முடிவு பண்ணல, எதுவும் பேசலை. அதே மாதிரி மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா கண்டிப்பாக அது நல்லது நடக்கும், அதுக்கு நம்பிக்கையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து தவெக கிட்ட வந்து கூட்டணி எதிர்பார்த்துட்டு இருக்காங்கிறது அவர் தெளிவாக சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வந்து முன்னாடி நம்ம வந்து என்ன பேசியிருந்தோம்னா, பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து தவெக உள்ள கூட்டணி கூட்டு வந்துட்டு ஒரு கூட்டாட்சி அமைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்னால இது எல்லாமே உடஞ்ச மாதிரி தெரியுது சார். ஏன்னா வந்து இப்போ மற்ற கட்சியெல்லாம் வந்துட்டு இன்னும் அந்த கூட்டணி வந்துட்டு போயிட்டு நம்ம சப்போர்ட் பண்ணலாம்னு இருக்கும்போது ஒரு முதல்வர் வேட்பாளராக வச்சு நம்ம வந்துட்டு இது பண்ணலாம், செகண்டாக ஒரு அணியை வந்து கிரியேட் பண்ணலாம் மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி விஜய் வந்துட்டு இல்லை நான் தனியாக தான் வந்து இருப்பேன், தனியாக இருப்பேன்னு சொல்லலை, பட் வந்து முதல்வர் வேட்பாளராக நான் தான் இருப்பேன், வரவங்க வந்துக்கலாம் அந்த மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காரு. எப்படி வந்துட்டு பிரதிபலிக்கும் சார் இது?
கொடி பறக்குதா அப்படின்னாரு, கொடி இறக்கிட்டாங்க போல, என்னன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து என்னன்னா, உங்களுக்கு நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் பாருங்க ஒரு வார்த்தை, தா தாவேக்கான்ற கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு பேக் போனாக ஹெல்ப் பண்ணதே பிஜேபி அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு.
ம். ஓகே.
இந்த மாஸ்டர் பட சமயங்கள்லேயே வந்து அவரை கூப்பிட்டு பேசி இது பண்ணாங்க, இந்த டீல் வந்து ஃபைனலைஸ் பண்ணி பண்ணாங்க அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்குங்க.
ம். ஓகே. ம்.
So plan A plan B ரெண்டு பிளான் இருந்திருக்கும். என்னென்னா, ஃபஸ்ட்டு தவெக தனியாக இருந்துட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க.
ம். ம்.
வெளியிட்டதுமே அதே ஒரு முழக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு ஆதவ் அர்ஜுனா விசிக்கு இழந்து போன ஆதவ் அர்ஜுனா தா தாவேக்காக்கு போகிறாரு.
ம்.
அங்கே அந்த அறிக்கையை வெளியிடுறாரு விஜய் அவர்கள். அப்போ டிவிகே எப்படியாச்சும் டிவிகே கிட்ட விசிகே கொண்டு வர்றதுக்கு நிறைய பிளான்ஸ் நடந்துட்டு இருக்கு, இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு, நடந்துட்டு இருந்துச்சு.
ம்.
ஏன்னா விசிகே வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து லெப்டிஸ்ட்லாம் உள்ளே வந்துருவாங்க, கம்யூனிஸ்ட் உள்ளே வந்துருவாங்க, காங்கிரஸை உள்ளே இழுக்கிறதுக்கு வேலைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு, இன்னும் போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க.
ம். ம்.
இது ஒரு பிளான் ஏவா இருந்தது. ஸ்டாம்பிட் கேஸ்க்கு அப்புறம் இது பிளான் பியா மாறலாம்னு நம்ம எதிர்பார்த்தோம்.
ம். ஆமாம்.
அதிமுக பாஜக தவெக கூட்டணி அமையும்னு எதிர்பார்த்தோம்.
ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு பாஜக அதிமுக கூட்டணி இப்போதைக்கு உறுதியாக இருக்கு. தவெக நான் தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்றாருன்னா, நான் தான் முதல்வர் சொல்றாரு அப்படின்னா, அப்போ he is making a third alliance.
ஆமாம்.
இப்போ தேர்ட் அலையன்ஸா யார் உள்ள வர போறாங்க அப்படிங்கிறதா எங்க பேச்சு கேள்வி இருக்கும்.
ஓகே.
காங்கிரஸ் ஒரு சலசலப்பு இருந்துட்டு இருக்கு டிஎம்கே கூட.
ம்.
சப்போஸ் காங்கிரஸ் வந்து வெளியே வந்து வராங்கன்னா கூடவே விசிகா வருதோ இல்லையோ உங்களுக்கு மற்ற உங்களுக்கு இந்த முக்கியமாக இந்த இதெல்லாம் வந்துருவாங்க, முஸ்லீம் அமைப்புகள்லாம் வந்துருவாங்க, அந்த கட்சி வெளியே வந்துடும், கம்யூனிஸ்ட் வெளியே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும்.
ம். ஆமாம். கம்யூனிஸ்ட். ம்.
ஏன்னா கம்யூனிஸ்ட்லாம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீட் கிடைச்சா அதுக்கேற்ற எக்ஸ்ட்ராவான ஒரு ஒரு சில அமௌண்ட் கிடைச்சா அதில் ஒர்க் பண்ணலான்ற நினைக்கிற நினைப்பாங்க.
ம்.
இவங்கெல்லாம் உள்ள அமைச்சு உள்ளே கொண்டு வந்து ஒரு கட்சி கூட்டணி அமைக்க போறாரா அப்படிங்கிறதையும் நமக்கு சந்தேகம் இருக்கு.
ம். ஆனால் இது வந்து ஆல்ரெடி அவங்க இந்தியா கூட்டணியில் இருக்காங்களா சார்? அந்த திமுக காங்கிரஸ்ல இருக்காங்க. அப்போ அது உடைச்சிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார் இந்த தேர்தலுக்கு?
இந்த ரீசெண்டாக நடந்த ஒரு திருமண விழா, அது வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் போறாரு, ஒரு காங்கிரஸோட திருமண விழா அது.
ம். ம்.
அங்கே போனதுமே அந்த மேடையில் இருந்த காங்கிரஸ் பிரமுகர்கள்லாம் அங்கேருந்து இறங்கி ஓடுறாங்க, இவர் வந்துட்டாருன்னு ஓடுறாங்க.
ஓகே. ம்.
அங்கே ஒரு மேடை மைக்கு, அந்த மைக்கை அவர் பேசுகிறாரு, ராகுல் காந்தி அவர்களுக்கும் எனக்கும் நல்ல நட்பு இருக்கு, நல்ல பாண்டிங் இருக்குன்னு பேசுறாரு.
ம். ம். ஓகே.
காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் பேசலங்க, ராகுல் காந்திக்கும் எனக்கும் நட்பு இருக்குன்னு பேசிட்டு போறாரு.
ஆமாம்.
ஸோ தலைமை வந்து நான் கண்ட்ரோலில் வச்சிருக்கேன், தலைமை பிரியாமல் பார்த்துக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றார்.
ம். ஆமாம்.
சப்போஸ் இங்கே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் இருக்கவங்கலாம் இல்லைங்க இப்போ டிஎம்கே அலையன்ஸ் வேண்டாம், அங்கே போனால் வந்து மினிஸ்ட்ரியல் போஸ்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சப்போஸ் அவங்க பிரிஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
பிரியும் பொழுது கூட ரெண்டு கட்சி கூட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஆட்டோமேட்டிக் தவெகவுக்கு வந்து பலம் கூடிரும்.
ஆமாம்.
இன்னொரு ஆஸ்பெக்ட் என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பாஜக கூட கூட்டணி அமைச்சு இங்கே ஓட்டு கேட்டால் இதையே பாயிண்டாக வச்சுக்கிட்டு டிஎம்கே வந்து அகைன்ஸ்டான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி உருவாக்குவாங்க.
ம். ஆமாம்.
பாஜக கூட்டணி இருக்கிறாங்க, பாஜக விழுந்துட்டாங்கன்னு உருவாக்குவாங்க.
ஆமாம். ஆமாம்.
இதனால கூட பிஜேபி தவெக வந்து ஒரு செகண்ட் பார்ட்டியாக வச்சு வழிநடத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ம்.
சப்போஸ் டி டிவிகே காங்கிரஸ் இங்கே இருக்காங்க பாருங்க, இந்த மற்ற கட்சியிலேருந்து பிரிஞ்சவங்க சசிகலா, டிடிவி தினகரன், இவங்க ஓபிஎஸ், செங்கோட்டையன் அவர்கள், இவங்கெல்லாம் உள்ள போறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி. ஆ. ம். ஓகே. ம்.
தவெக கூட தவெக காங்கிரஸ் இந்த அலை அனைவருமே சேர்ந்து ப்ளஸ் கம்யூனிஸ்ட் பலம் கூடிடுதுங்களா, ஆட்டோமேட்டிக்காக டிஎம்கே வீக் ஆகும், டிஎம்கே அலையன்ஸ் இங்கே.
ம். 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 ஆமாம். ம்.
இது ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்கலாம். இன்னொரு ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக கூட இருந்த அதிமுக கூட கூட்டணியில இருந்த பாஜக மட்டும்தான் இப்போ கூட இருக்காங்க.
ஆமாம்.
உம் சரத்குமார் அவர்கள் வந்து இணைச்சிட்டாரு பிஜேபி கூட ஒரு கட்சி.
ஆமாம்.
ஸோ இப்போ வந்து ரூல் அவுட்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
முக்கியமான பாமக ரெண்டா பிரிஞ்சிருக்கு.
ஆமாம்.
அதுல அன்புமணி அவர்கள், ராமதாஸ் அவர்கள்.
ம்.
இது அன்புமணி அவர்கள் வந்து வேற வழி இல்லை, அவர் கே சிபிஐல வந்து மாட்டிட்டு இருக்கு. ஸோ அவர் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
திரு ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னொரு அணியை உருவாக்கிட்டு அவர் ஒரு கட்சியை ஃபார்ம் பண்ணிட்டு அவர் வந்து இப்போ டிஎம்கே அலையன்ஸ் வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்.
டிஎம்கே அலையன்ஸ் ராமதாஸ்க்கு போகுது, அன்புமணி இங்க இருக்காருனால் உண்மையா சொல்லணும், இப்போதைக்கு முக்கியமா இந்த பிரச்சனை யாருக்கு மாம்பழம் சின்னம் போகுன்ற பிரச்சனை வந்து வந்ததுன்னா நிச்சயமா அன்புமணிக்கு அப்படிங்கிற மாதிரி தேர்தல் கமிஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ம். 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 ஓ! Because த தலைவர்னால.
ராமதாஸ் அவர்களுக்கு ஆஹ் தலைவர் பொதுக்கூட்ட பொதுக்குழு கூடி பொதுக்குழு வந்து முடிவெடுத்திருக்கிறாங்க.
ஆ. ம்.
ஸோ ஆப்வியஸாக தேர்தல் கமிஷன் அதான் பார்க்கும்.
ஆமாம், ஆமாம்.
ஸோ என்னதான் ஃபவுண்டராக இருந்தாலும் பொதுக்குழு என்ன முடிவெடுத்திருக்காங்கன்றதான் பார்க்கும்.
பார்க்கும். ம்.
ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மாம்பழம் இங்கே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி அலையன்ஸாக அவங்க இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ இந்த பக்கம் பிஜேபி அலையன்ஸ் அவங்க இருக்கிறாங்க. இன்னொரு ஆஸ்பெக்ட் யோசிக்கலாம், எப்படின்னா இது ஃபார்ம் ஆகுமான்ற சந்தேகம் தான். பிஜேபி கூட கடைசி நிமிஷத்துல அதிமுக கூட்டணி சரி வருமா வராதா அப்படிங்கிற அமைப்புல அப்படிங்கிற இடத்துல இங்கே ஷிஃப்ட் ஆகும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எங்கே போனால் ஒரே விஷயம் தான் அவங்களுக்கு, தே ஆப்ரேட் ஃப்ரம் பிஹைண்ட் தான்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆட்சி ம். ஆமா.
ஸோ அது பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அதிமுக தனிச்சு தனிமரமாக ஆயிடுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு வருது உங்களுக்கு.
ம். ஆமாம் சார்.
இப்போ ஆக்சுவலாக த அதான் தான் சொல்கிறாரு அவர், ஒருவேளை கடைசி நிமிஷத்தில் அதிமுக தனிச்சு விட்டுட்டு பாஜக அன்புமணி இவங்க தேமுதிக என்ன கதைன்னு தெரியல உங்களுக்கு இது வரைக்கும்.
ம். ம். ஆமாம் ஆமாம் சார். ம்.
பட் அவங்க டிஎம்கே அலையன்ஸ் தான் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு.
ஓகே. ம்.
கடைசி நிமிஷத்துல தேமுதிக பொறுத்தளவுக்கு அதிக சீட்டு அதிக பணம் யார் கொடுத்தாலும் கண்டிப்பாக வந்துருவாங்க.
போயிடும். ம்.
ஏன்னா அவங்களுக்கு இப்போதைக்கு தேவை வந்து கட்சியை பலப்படுத்தணும், கொஞ்சம் கடன்கள்லாம் கடன் செட்டில் பண்ணி ஆகணும், கட்சியை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கும் அவங்க கொஞ்சம் ஃபினான்ஷியல் ஸ்டேபிள் ஆகிறதுக்கும் தான் வேலையை ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ பாஜக அந்த பணத்தை கண்டிப்பாக கொடுக்கும், ப்ரொவைடட் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குன்றதை பா பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதுதான் இவங்க முன்னெடுக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து எம்பி எலெக்ஷன் எம்பி எம்பி வேட்பாளராக மகனை போட்ட சமயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஓட்டை தோத்துருக்காரு அவர்.
தோற்று போயிருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை தான் மையப்படுத்துறாங்க அவங்க.
ம்.
ஸோ என்னுடைய கட்சிக்கு பலம் இருக்கு, பலம் குறையல, இதை பாருங்க என் பையன் ரொம்ப மினிமலாக தோத்து போயிருக்காரு, ரொம்ப பெருசாக தோக்கல அவரு, ரெண்டு பலம் அப்படின்றத ஷோகாஸ் பண்ணுவாங்க.
ம்.
பண்ணி அவங்க வந்து சீட் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க.
ஓகே.
எக்ஸ்ட்ரா சீட்னா எக்ஸ்ட்ரா பணம்.
ம்.
இதை டிஎம்கே கொடுக்குதா இல்லை பாஜக கொடுக்குதான்றதான் என் கேள்வி. ஸோ சப்போஸ் பிஜேபி லாஸ்ட் பண்ணி அவங்க எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, புல் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். புல் பண்ணிட்டாங்கன்னா எல்லா அலையன்ஸும் சேர்த்து டிவி கூட வராங்கன்னு வச்சுக்கோங்க, AIADMK will become separated, தனிமரமாக ஆயிடுவாங்க.
ம். okay, தனி மரமாயிருவாங்க. ஓகே.
ஸோ ஆப்வியஸாக டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படிங்கிறது வரும் அப்படின்றதே பார்க்கலாம்.
ம். ஸோ அவர் ஸ்டேட்மெண்ட் வந்து முக்கியமாக எடுத்துக்கலாம்.
இதுதான். ஏன்னா இப்பயே சேர்ந்துருச்சுன்னா இதை மையமாக வச்சே டிவிகேவை டவுன் பண்ணிருவாங்க அப்படின்றதும் பார்க்கலாம்.
ம். ஆமாம் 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 சார். சார் அப்போ இப்போ வந்து இப்போ விஜய் சொல்கிறது வந்து நம்பி அவர் நம்பி சொல்கிறாருல ஒரு விஷயமா வந்துட்டு தைரியமாக அப்படி சொல்கிறாரு அப்படின்னா ஒரு தைரியம் வந்துட்டு தரவங்க யாராவது இருப்பாங்களே சார், அது கண்டிப்பாக பிஜேபி தான்.
இன்னொரு ஆப்வியஸாக இருப்பாங்க.
ஓகே.
ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்து பண்ணுங்க.
ம்.
ஏன்னா ரெண்டு ஆஸ்பெக்ட்டுங்க. காங்கிரஸை உள்ள புல் பண்ணிட்டாருன்னா பிளான் ஏ, காங்கிரஸை புல் பண்ணலை அப்படின்னா வேற வழியே இல்லை, இப்படி திரும்பிடுவாங்க, Plan B.
தம்பி. ஓகே.
இல்லை சப்போஸ் எடப்பாடி அவர்கள் எடப்பாடி அவர்கள் மேலே நிறைய அதிருப்தி சொல் உள்கட்சியிலே சொல்கிறாங்க, நிறைய இடங்கள்ல வந்து வெளியே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒருவேளை எடப்பாடி அவர்களை வந்து கடைசி நிமிஷத்துல தனிமரமாக்க முடிவு பண்ணிட்டாங்கன்னால் சொல்ல முடியாது, அதிமுகல இருந்தே சில பேர் அப்படியே பிரிஞ்சு வர்றதுக்கும் பிளான் பண்ணுவாங்க.
வாய்ப்பு இருக்கு. ம்.
பிளான் பண்ணிட்டு இந்த சின்னத்தை அவங்க கைப்பற்ற பிளான் பண்ணுவாங்க.
ம். Okay sir. Sir இப்போ நீங்கள் அதிமுகவில் வந்துட்டு சொல்லும் போதே சொல்ல அதுலேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு உட்கட்சியில் வந்துட்டு நிறைய நடந்திருக்குது. செங்கோட்டையன் வந்திருக்காரு, டிடிவி தினகரன் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுவே தனியாக வந்துட்டு நம்ம பெருசாக விவாதம் பண்ணுவோம். அதுக்காக வந்து அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இதை பற்றி பெருசாக டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
நிச்சயமா முகில், நன்றி.
சரி, நன்றி.